நம்ம வாராகிக்கு என்ன பேருமா?
உம் அதிசய சித்தி வாராகின்னு தான் பேரு.
ஆ.
ஆனா இப்போ ஆஹ் அதிசய சித்தி கருணாமை வாராகி.
அப்படி அப்படின்னா என்ன அர்த்தமா?
கருணாமை அப்படின்னா கருணை உள்ளம் படைத்தவள். அது மட்டும் இல்லாம அவளை நம்பி வர அத்தனை பேரும் எந்த அளவுக்கு பிரச்சனைகளில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனை, அதாவது ஒரு சில பேர் வந்து தப்பு பண்ணுவாங்க, ஆனா தெரியாம பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் மன்-, மன்னிப்பு கேட்பாங்க, நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம், இனி வாழ்க்கையில என்னைக்குமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் கோவத்துல ஏதாவது தப்பு பண்ணிடுவாங்க. அந்த அவங்க எல்லாருக்குமே அந்த கருணையான உள்ளத்துல அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு அம்மா ஒரு வாய்ப்பை கொடுப்பாங்க.
அம்மா இப்போ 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 சமீபத்தில் நடந்த ஃபங்க்ஷனு என்ன விழா அது?
அதாவது பிரதிஷ்டை பண்ணோம். ரொம்ப நாளா பிரதிஷ்டை பண்ண முடியாம, சிலை வாங்கி வச்சு பிரதிஷ்டை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது.
ஆ.
அப்ப அதனோட காரணம் என்னன்றது அம்மா ஒரு முறை வந்து எனக்கு சொன்னாங்க, கனவுலயும் சொன்னாங்க. என்னோட கனவுல சொன்னாங்க அப்படின்னாக்கா நம்புறதுக்கு அவ்வளவா வாய்ப்பு இல்லைன்னு ஒரு அவங்களா வந்தா நான் சொல்றேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்களா வந்தாங்க, ஒரு அம்மா வந்தாங்க.
ம்.
ஆஹ் வந்ததுக்கு அப்புறம் அம்மா என் மேல இறங்கி அவங்க கிட்ட நேரா பேசினாங்க. பேசுனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இந்த இடத்துக்கு வந்து என்ன எடுத்து பிரதிஷ்டை பண்ணணும், அப்படி பண்ணும்போது இந்த இடம் கோபுரமா ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு வந்தாங்க. எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியா இருக்கும், என்ன நம்ம ஆரம்பத்துல இருந்து வரோம், நம்ம இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் புதுசா இங்க உட்கார வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கான காரணம் இதுதான், அவங்க ரெண்டு பேரும் பாதம் இந்த இடத்துல பதிஞ்சு இந்த பிரதிஷ்டை பண்ணணும்ன்றதுதான் அம்மாவோட ஆசை. அது அன்னைக்கு நிறைவேறுச்சு. இதுக்கு மேல எல்லாமே நல்ல முறையில நடக்கும், நல்ல வழியில எல்லாமே போகும். அதாவது நம்பி வரவங்க அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும்.
இப்போ அன்னைக்கு எத்தனை பேர் எதிர்பார்த்தீங்க?
ஆஹ் நான் எதிர்பார்த்தது வந்து எதிர்பார்த்ததுன்றதை விட நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னோட போன் திடீர்னு மிஸ் ஆனதுனால எனக்கு யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ண முடியல.
ஆ.
இருந்தாலும் ஒரு அஞ்சு பேரை மட்டும் நான் கூப்பிட்டேன்.
ஆ.
ஆனா அஞ்சு பேருக்கு ஐம்பது பேர் வருவாங்கன்னு நான் நினைச்சு பார்க்கல.
ஆ, பாருங்க, அதே போல் மழையும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்ததுல்ல?
கண்டிப்பா மூணு நாளா தொடர்ந்து மழை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ. ஆ.
இருந்தும் நான் தைரியமா அதை வச்சு அம்மா கொடுத்த நாள்லயே வச்சேன். அன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா கிருத்திகை, கிருத்திகைக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விடியற் காலையிலேயே நாங்க பிரதிஷ்டை பண்ணிட்டோம்.
ஆ.
ஆஹ் அப்போ அன்னைக்கு வந்துட்டு மழை வரும் அப்படின்ற இது இருந்தது. ஆனா அம்மா வந்து பக்தர்கள் வரும்போது எந்த ஒரு இதுவும் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா கரெக்டா அதே மாதிரி அந்த அந்த நேரம் வரைக்கும் மழை எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணல. நல்ல முறையில வந்து எல்லாருமே நல்ல முறையில போனாங்க. கொஞ்சம் என்னன்னா அந்த இடம்லாம் சேரா இருந்தது, கொஞ்சம் கஷ்டமா இருந்தது ஜனங்களுக்கு. அப்பவும் அதை அதெல்லாம் நினைக்கவே இல்லை, தாண்டி வந்து அவங்கள அவங்க அந்த அம்மாவோட பிரதிஷ்டைய பார்த்தாங்க.
இப்போ எவ்வளோ ஊர்லேருந்து வந்தாங்கம்மா?
ஆ எவ்ளோ ஊருன்றத விட பெங்களூர்ல இருந்து ஒரு சில பேர்லாம் வந்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் ஆந்திரால இருந்து ஒரு சில பேர் வந்தாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. அப்புறம் சேலத்துல இருந்து ஒருத்தர் வந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் விருத்தாச்சலம், விருதாச்சலத்துல இருந்து ஒரு அம்மா வந்தாங்க.
ம்.
ஆ அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மாதிரி நிறைய இடத்துல இருந்து வந்தாங்க. பரவாயில்ல, நான் எதிர்பார்க்கல. ஆ வந்தாங்க.
அம்மா இப்போ இந்த வந்து அம்மாவுடைய வாராகி வாகனம் வந்து வந்து தோண்டி எடுத்த தோ தோண்டின இடத்துல தான் நீங்கள் வந்து அம்மா வச்சுருக்கீங்களா?
இல்ல, அந்த இடத்துல வைக்கல.
ஆ. ஆ.
ஏன்னா அதுதான் எல்லாருடைய கேள்வியுமா இருக்கும். ஏன்னா நாலு பக்கம் நோண்டி கொடுத்த இடத்த நான் கட்ட ஆரம்பிச்சேன். ஆனா அந்த இடத்துல என்னால எதுவுமே செய்ய முடியல, இப்போதைக்கு செய்ய முடியல. அந்த இடத்துல அம்மா வேற விதமா உட்காருவாங்கன்றது என்னோட எண்ணம். ஏன்னா ஆஹ் இது வந்து ஒருத்தரோட ஒருத்தரோட பணத்துல வந்தது இந்த சிலை.
ஆ.
ஆஹ் மணின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் ஆசைப்பட்டு ஒரே நாள்ல ஆஹ் வாராகி உபாசகர் ஒரே நாள்ல பண்ணி கொடுத்தாரு.
ம். ஆ, ஆ, ஆ.
அந்த சிலையை கொண்டு வந்து கொடுத்தாரு. ஆனா மூலஸ்தானம்னு வரும்போது எல்லோருடைய பணமும் இருக்கணும் இல்லைங்களா?
ஆமா.
அந்த மாதிரி ஒரு சிலை தான் அங்க அமையும்.
இப்போ நிறைய பேர் வந்து இங்கே வந்தோம், இங்கே நிறைய நடந்தது, சிலதெல்லாம் வந்து நாங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்றாங்க.
ம்.
எப்படி இந்த சக்தி உங்களுக்கு கிடைச்சது?
ஆஹ் அது எனக்கே ஒரு ஆச்சரியம்தான்.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு நடக்குதுன்னா, அதாவது எப்படின்னா, ஒரு பத்து வருஷமா கோயிலுக்கு போய் இது கோவிலுக்கு போறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, அந்த குழந்தை நிக்கல.
ம். ம். ம்.
ஆஹ் அந்த ஏஜும் முடியுது.
ஆ.
ஆனா அப்பேற்பட்டவங்களுக்கு அம்மா குழந்தை வரம் கொடுத்திருக்கா. என் மேல வந்து சொல்லி வாக்கு கொடுத்து ஆஹ் மூணு தீபம் போடும்போது இதுல என்ன ஸ்பெஷல்னா, இப்போ இப்போ வந்து அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது, தீபம் போடுறாங்க எல்லாரும், எல்லாரும் தீபம் போடுறாங்க.
ஆ. ஆ.
ஒரு ஐம்பது பேர் கிட்ட போறாங்கன்னா நான் அந்த நேரத்தை கடைசி நேரத்துல வருவேன்.
ஆ.
வரும்போது எந்த தீபத்துல என்ன பிரச்சனையோ அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு அம்மா என் மூலியமா பதில் சொல்றாங்க.
ஆ.
நார்மலாவே அம்மா வந்து ஆடியெல்லாம் கிடையாது, நார்மலாவே எனக்கு அம்மா காமிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கான பரிகாரங்களை நான் சொல்றேன். அது பண்ணி முடிச்ச உடனே அவங்களுக்கான பிரச்சனைகள் தீருது.
இப்போ என்னன்னைக்கெல்லாம் அருள்வாக்கு சொல்றீங்க?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலதான் சொல்றேன்.
ஆ.
அது மட்டும் இல்லாம இப்போ உம் மண்டல பூஜை வச்சிருக்கேன் இல்லைங்களா, நாப்பத்தெட்டு நாள்.
ஆ.
இப்ப அம்மாவை பிரதிஷ்டை பண்ணதுனால இன்னில இருந்து நாப்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை இருக்கு.
ஆ.
யாரோட பூஜைக்கு யார் பண்றாங்களோ அவங்களுக்கு அம்மா முதல்ல வந்து வாக்கு கொடுப்பாங்க.
இப்போ
அவங்களோட உணவும் எடுத்து அவங்க படைக்கிற உணவும் எடுத்துப்பாங்க.
ஆ இப்போ இங்க கஷ்டத்தோட வர்றாங்களா? இஷ்டத்தோட வர்றாங்களா?
ஃபர்ஸ்ட் கஷ்டத்தோட வருவாங்க, அப்புறம் இஷ்டத்தோட வருவாங்க.
ஆ. ஏன்னா இப்போ காணிக்கை இவ்வளோதான் அப்படின்னு எதுனா இருக்கா?
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் என்னைக்கு சொன்னனோ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான். ஆனா இப்ப கொஞ்ச நாளா ஒரு சின்ன மாற்றம்.
ஆ.
கோவில் உருவாக்கப்படுதுன்றதுனால ஒரு சிமெண்ட் மூட்டை, ஒரு கல்லு அவங்க பேர்ல இருக்கணும்ன்றதுனால அந்த காணிக்கை அவங்கள வைக்க சொல்றோம்.
ம். இப்போ சில பேர் காசு இல்லாம வர்றவங்களும் இருக்காங்களா?
ஆஹ் இருக்காங்களே, இருக்காங்க, விற்பாங்க.
ம்.
நான் வேணான்னு சொல்லிடுவேன், எடுத்துக்க சொல்லிடுவேன். எனக்கு தெரியும் அவங்க எப்படி கஷ்டப்பட்டு அந்த காசை கொண்டு வந்து அங்க விக்கிறாங்கன்றது எனக்கு தெரியும்.
ம். ஆ.
அதனால நான் அவங்கள எடுத்துக்க சொல்லிடுவேன். கண்ணீரோட போவாங்க. அடுத்து வரும்போது சந்தோஷமா அவங்களுக்கு பிடிச்சத வா- அதாவது அம்மாக்கு பிடிச்சத வாங்குறது மட்டும் இல்லாம காணிக்கை இஷ்டப்பட்டு வைப்பாங்க.
ம்.
நான் சொல்லுவேன், ஏன் அப்படின்னாக்கா, இல்ல அன்னைக்கு இல்லாம வரும்போது என்னை எடுத்துக்க சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு என்கிட்ட நிறைய இருக்கு, நான் வச்சுட்டு போறேன், தயவு செய்து வேணான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்மள பொறுத்தவரையில, இங்க அம்மாவ பொறுத்தவரையில நம்பிக்கை இருந்தால் மட்டுமே பலிக்குமா? நம்பிக்கை இல்லாவிட்டால் பலிக்கும் பலிக்குமா?
நம்பிக்கை இருந்தாதான் பலிக்கும்.
ஆ.
அம்மா கிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நம்பிக்கை இருந்தா பலிக்கும். நம்பிக்கை இல்லைன்றதை விட உண்மை இருக்கணும்.
ம், ம்.
உண்மை இருக்கணும். உண்மை இருந்தா அம்மா கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை, அது தானா நடக்கும்.
ம், ம். இப்ப இந்த கோயில் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் பிரபலம் ஆவறதுக்கு வாய்ப்பு இருக்கும்மா?
ஆஹ் நான் தனிப்பட்ட முறையில உட்காரும் போது ரொம்ப, அதாவது வந்து உம் ஒரு ரூபா கூட இல்லாத நிலையில தான் உட்கார்ந்தேன்.
ம்.
ஆனா அந்த நேரத்துல நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க பாரு என்ன கேள்வி, நீங்க தான் நீங்க தான் முதல் முறையா, இல்ல என்னை என்னை எதுவும் இதுவா நினைச்சுக்காதீங்க, நீங்க தான் முதல் முறையா இந்த உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க.
ம். ஆ. சரிங்க.
ஆனா அப்படி பண்ணும்போது அம்மாவோட அருள், கடவுளோட அருள் உங்களுக்கு இல்லாம இதெல்லாம் செய்யவே முடியாது. நான் இதை பெருமையா சொல்லல, ஆனா உண்மையா சொல்றேன்.
கண்டிப்பாம்மா. ம்.
ஏன்னா அம்மாவை நீங்க எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தும் போது எத்தனையோ பேருடைய கஷ்டங்கள் தீருது, எத்தனையோ பேருடைய பிரச்சனைகள் தீருது. அதுக்கு வழிகாட்டியா நிக்கிற நீங்க உண்மையிலேயே கடவுளோட, அது அம்மாவோட பிள்ளைன்னு தான் சொல்ல முடியும்.
ம். கண்டிப்பாம்மா. இப்ப நம்மள பொறுத்தவரையில இவ்வளோ கோயில் இருக்கு, இவ்வளோ சாமியார் இருக்காங்க.
உம்.
அதெல்லாம் விட்டுட்டு உங்ககிட்ட தேடி வருவதற்கு எந்த மக்களுக்கு வாய்ப்பு இருக்கு?
<laughs> எல்லாருக்குமே உண்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவங்களோட கர்மாக்களை உணரும் போது, அவங்களோட பிரச்சனைகளை தீர்க்கணும்னு நினைக்கும் போது அம்மாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்குமே உண்டு.
ம்.
இங்க வர வைப்பாங்க. ஒரு சில பேர் ஒரு ஒரு சில பேர் வருவாங்க, ஒரு சில பேர் வராம போயிடுவாங்க, கிட்ட வந்து கூட வராம போவாங்க.
ஆ, ஆ.
அவங்களுக்கான குடுப்பனை இங்க இல்லைன்னு அர்த்தம். அவங்களுக்கான பிரச்சனைகள் தீர்றதுக்கான வழி இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா பிரச்சனைகள் தீர்றதுக்கு வழி இருக்குது, இல்லாமையும் போகுது.
சரி. இப்போ நம்ம நம்ம வாராகிக்கு பேர் வந்து அதிசய வாராகி.
அதிசய சித்தி வாராகி, அதிசயங்களை பண்ணக்கூடியவை. இங்க வருவாங்க, உடனே நடக்காது.
ம்.
ஆனா எதுக்காக நடக்காது அப்படின்னா, சோதனை எல்லாம் கிடையாது.
ஆ.
அவங்கள சுத்தி இருக்கிற கெட்ட விஷயங்கள் அவங்கள துன்புறுத்த ஆரம்பிக்கும்.
ஆ.
இவங்களோட பிரச்சனைகள் தீரத்துக்கான சரியான இடத்துக்கு இவங்க வராங்க, நம்ம இருக்கிற வரைக்கும் இவங்களோட பிரச்சனையை தூண்டி விடலாம் அப்படின்னு தூண்டி விடும் போது அவங்க நினைப்பாங்க, ஐயோ இங்க போய் தான் நம்மளுக்கு பிரச்சனை அதிகமாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையான நம்பிக்கை, உண்மையான பக்தி இல்ல.
ஆ. ஆ. ஆ.
இதுக்கான காரணம் ஏதோ இருக்கு, அம்மாவை நம்ம நம்புறோம், இந்த நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது, இதுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும்.
ம்.